ஒவ்வொருத்தரும் வந்து அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு முகத்தையே வந்து சரியா காட்ட தயங்குற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா,
ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
ஒரு நாள் விளையாட்டு, இன்னொரு நாள் நடிப்பு, இன்னொரு நாள் மாடலிங், இன்னொரு நாள் ஃபாரின் டூர் அப்படின்னு சொல்லிட்டு பிளாகிங் அப்படின்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க நம்ம முதல்வர்
பாங்காக்கில் பிரதி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி குங்ஃபூ கலையின் பிறப்பிடமான சைனா
இன்னைக்கு தன்னுடைய இன்னொரு ஒரு முகத்தையும் காட்டியிருக்காரு. அதாவது அவருக்குள்ள இருக்கிற மார்ஷியல் ஆர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து வெளிப்பட்டிருக்கு.
எதை வேணாலும் போடு.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் கம்பு சுத்தினதை சிலம்பாட்டத்தை பார்த்து வந்து எல்லாருமே வந்து பதறி போயிருக்காங்க.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத. பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
அவர் பேர் ஸ்டாலினா இருந்தாலும் பல பேர் அவரை ஸ்டாலின் இல்லைங்க, அவர் ஷாலின் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருடைய திறமைகள் இன்னைக்கு வந்து.
பாடி சோடாங்கிறது எனக்கு வெளியில கூப்பிடுற பேர்ரா, உள்ளுக்குள்ள ரத்த கலரின்னு ஒரு பேர் இருக்கு தெரியுமா உனக்கு?
அதாவது கம்பு கம்பு சுத்துறான், கம்பு அவரை சுத்தக்கூடாது, சரியா?
அவர் தாங்க நல்லா சுத்தினாரு.
கம்பை ஒருத்தன் சுத்தினான்னா அவன் ஷாலின், சரியா? கம்பு ஒருத்தனை சுத்திச்சுன்னா அவன் சுடலின்.
எது?
அரசியலின் ஆத்மன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, நான் சொல்றேன் அவர் மண்டையில களிமண்.
பாஸ் பண்ணுங்க. பாத்துங்களா என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
திறந்து பாத்தீங்களா நீங்க?
அந்த கன்றாவி வேற திறந்து பார்க்கணும்.
குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
நாத்தை வந்து என்னைக்கா வயல்ல போய் பார்த்திருக்கோம். பட் புதுமையை புகுத்தணும்னு சொல்லிட்டு நாத்தை தன்னோட வீட்டுக்கே அழைச்சு டேபிள்ல வச்ச பார்த்தவர்.
உழுகாதப்பா புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
அரசியல் விவசாயி
அதுக்கு பேர் அதுக்கு அதுக்கு பேர் நாத்தம் முடிச்ச அரசியல், சரியா?
கர்ம கர்மா என்ன இப்படி நாறுது?
ஏன்னா இவரு நாத்த பாக்குறதுக்கு போனாருன்னு வைங்களேன், கரும்பு காட்டுக்குள்ளேயே காங்கிரீட் ரோடு போட்டு போனவர்.
ஓல்டுமே ஒரு கிறுக்கு கூதிங்க, அவனுக்கு எதுவுமே தெரியாது, சரியான மலுமட்ட தாய்.
அங்க பாத்தீங்கன்னாக்கா நாத்து நட்டுக்கிட்டு இந்த இந்த அவருடைய சக மாணவிகள்.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனதா?
சிங்கார சென்னை பொறுத்தவரையிலும் ninety five percent work complete ஆயிடுச்சு.
ஆக இன்னும் ரெண்டே ரெண்டு சதவீத பணி தான் பாக்கி இருக்கு. தொண்ணூத்தி எட்டு சதவீத பணிகள் நிறைவடைந்து விட்டது.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான். உங்களை நம்பினதே என் தப்பு.
ஒரே நாளில் இருபது சென்டிமீட்டர் மழை வந்தாலும் கூட அதை தாங்கும் அளவுக்கான சக்தி.
சாவுல புளிய மரத்துக்கும் சாவும்ல செத்த பையில தூக்கு போட்டு சாவு இல்ல சொல்றேன் கேளு.
சென்னை மாநகர சாலைகளும் சென்னை மாநகரின் மழைநீர் வடிகால்வாய் அமைப்புகளும் பெற்றிருக்கிறது.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
புறநகரை பொறுத்தவரைக்கும் நூறு சதவீதம் முடிந்து விட்டது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்துருச்சு. எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்துருச்சு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அவங்க சொல்ற நாலாயிரம் கோடின்னு சொல்றாங்கல்ல, இதுலயே ஐயாயிரம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடின்னா இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரம்ல இந்த வேலை முடியல, இந்த வேலை முடியல.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுல அறுபத்தெட்டு சதவீதம் ஒன்று முடிஞ்சிருக்கு, முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருக்கு.
அடங்கொம்மால.
பணம் செலவாயிருக்கிறது ரெண்டாயிரம் கோடி தான் செலவாயிருக்கு.
என்ன ஜோக்
அஞ்சாயிரத்துல இன்னும் மிச்சம் இருக்கு.
தயவு செய்து நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த திமுக கூட்டணியில இருக்கிற அந்த கூட்டணி பயல்களை ஒண்டி நம்பவே நம்பாதீங்க.
ட்ரை பண்றேன் மேடம், ட்ரை பண்றேன் மேடம்.
இன்னி வரைக்கும் அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா எல்லாமே வந்து பச்சை வந்து துரோகி பயலுகள்.
மானமே கப்பல்ல ஏறிடும்டா.
ஆமா, அப்படியே கிளு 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 பெரிய மானா இருக்கு. மானா இப்ப மானம் கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுல முதல்ல யாருன்னு கேட்டீங்கன்னா பயங்கரமான ஆளு, இரும்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே உண்டியலை கண்டுபிடிச்ச பயலுக கம்யூனிஸ்டுக்காரன்.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.